கர்த்தருக்கு சோத்திரம். 118ஆம் சங்கீதம் 21ஆம் வசனம்.
நீர் எனக்கு செவி கொடுத்து எனக்கு இரட்சிப்பாய் இருந்தபடியால் நான் உம்மை துதிப்பேன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த 118ஆம் சங்கீதம் 21ஆம் வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோத்திரிக்கிறேன். இதில் இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நீர் எனக்கு செவி கொடுத்து எனக்கு ரட்சிப்பாக இருந்தபடியால் நான் உம்மை துதிப்பேன் என்று சொல்லுகிறார். அப்போ ஆண்டவர் நமக்கு செவி கொடுக்க வேண்டும். எந்த சூழ்நிலை செவி கொடுக்க வேண்டும்? நமக்கு வரக்கூடிய நெருக்கங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், கஷ்டங்கள், அது போன்ற சூழ்நிலையில் ஆண்டவர் என்ன பண்ணோம்? நாம் அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் நமக்கு செவி கொடுத்து நம்ம என்ன செய்ய வேண்டும்? நமக்கு ஒரு பெரிதான ரட்சிப்பை கட்டளையிட வேண்டும். அப்படியாக ஆண்டவர் நமக்கு செய்யும்போது நமக்கு என்ன ஒன்று உண்டாகும்? ஆண்டவரிடத்துல இன்னும் ஒரு பக்தி வைராக்கியம் உண்டாகும், உற்சாகம் உண்டாகும், தைரியம் உண்டாகும். நாம் ஆண்டவரை இன்னும் அதிகமாக துதித்து நாம் அவரோடு ஒரே மனமாக செயல்பட அது ஏதுவாக இருக்கும். அந்த காரியங்கள் நம்மை உற்சாகப்படுத்தும். அப்போ இங்கே சொல்லப்பட்ட இந்த வசனத்தில் இந்த சங்கீதக்காரன் ஏதோ ஒரு பயங்கரமான நெருக்கத்தில் பிரச்சனையில் இருந்திருக்கார். அந்த சூழ்நிலை ஆண்டவர் என்ன பண்ணிருக்காரு? அவருக்கு செவி கொடுத்து என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கு. அவருடைய ஜெபத்தை கேட்டு அவரை விடுவித்திருக்கிறார், அவரை வழி நடத்தியிருக்கிறார், அவரை மீட்டெடுத்திருக்கிறார். அதனால தான் இங்கே சொல்லப்படுகிற ரட்சிப்பாக இருந்தபடியால் நான் உம்மை துதிப்பேன் என்று சொல்கிறார். அப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஆண்டவர் என்ன பண்ணுறார்? ஆண்டவர் அவர் என்ன பண்ணுறார்? நன்றி செலுத்துகிறார். அப்போ நாம் கூட நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய சோதனை, பிரச்சனைகள், கஷ்டங்களை நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது, அப்படியாக நாம் நோக்கி கூப்பிடுகிற காரியத்தில் ஆண்டவர் நமக்கு பதிலை கொடுக்கும்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? அவரை துதித்து சோதரித்து மகிமைப்படுத்த வேண்டும். நமக்குள்ள அப்படியாக துதித்து சோதரித்து மகிமைப்படுத்துகிற நன்றி உள்ள ஒரு இருதயம் காணப்பட வேண்டும். நாம் ஆண்டவரை துதித்து துதித்து அவருடைய மகிமையினால் நாம் நிரப்பப்பட வேண்டும். அப்போ நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் சோதனையும் வருகிறது, அதே போல் ஆசீர்வாதமும் வருது, நன்மையும் காணப்படுகிறது, துன்பமும் காணப்படுகிறது. ஆனால் இது மத்தியில் நாம் எல்லாம் என்ன செய்ய வேண்டும்? எல்லா சூழ்நிலையும் நாம் ஆண்டவரையே சார்ந்திருக்க வேண்டும். ஒரு சிலருக்கு ஆசீர்வாதங்கள் வரும்போது, நன்மைகள் வரும்போது ஆண்டவரை பற்றி கொள்வாங்க. அதே போல் பிரச்சனைகள், சோதனை வந்து ஆண்டவரை விட்டு விலகி தூரமாக நிற்பாங்க. இப்படி இருந்தால் ஆண்டவருக்கு நாம் பிரியமாக இந்த பூமியில் வாழ்வது எப்படி? இப்போ நாம் ஆண்டவருக்கு பிரியமாக வாழ வேண்டுமானால், அவருக்கு பிரியமான இந்த பூமியில் செய்ய வேண்டுமானால், நம்மளால் என்ன செய்ய வேண்டும்? சோதனை வந்தாலும் நம்மை ஆண்டவர் ஆசீர்வதிக்கும் போதும் எல்லா சூழ்நிலையிலும் நாம் என்ன பண்ண வேண்டும்? நம்முடைய சுய புத்தி மேலே சாயக்கூடாது. நாம் ஆண்டவரையே சார்ந்திருக்க வேண்டும். நம் முழு இருதயத்தோடு அவரிடத்தில் நம்ம நம்பிக்கை வைக்க வேண்டும். இப்படியெல்லாம் ஜீவிக்கும்போது ஆண்டவர் நம்ம என்ன பண்ணுவார்? தொடர்ந்து நம்ம நடத்துகிற விதங்களிலெல்லாம் நமக்கு பெரிதான ஜெயத்தை கொடுப்பார். நம்ம வழி நடத்துகிற பாதையெல்லாம் அவருடைய பெரிதான பாதுகாப்பு, அந்த மகிமையின் காவல் நமக்கு உண்டாயிருக்கும். நமக்கு விரோதமாக சத்துரு எழும்ப முடியாது, சத்துரு எழும்பி கிரியை செய்ய முடியாது, சத்துரு தேவையில்லாமல் நம்மளை என்ன பண்ண முடியாது, எந்த ஒரு காரியத்திலும் சோதிக்க முடியாது.
நமக்கு தேவையில்லாத சோதனைகள் எது நம்மை தொடாது. பாருங்கள், யோபு வாழ்க்கையில் பாருங்கள், சத்துரு தொடவே முடியல. முதல்ல போய் ஆண்டோட பர்மிஷன் கேட்டு தான் வந்து அவரை யோபுவாய் தொட முடிந்தது. இதற்கு காரணம் என்ன? அவர் எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரோடு காணப்பட்டார். ஆண்டவரையே அவர் சார்ந்திருந்தார். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் கூட நாம் அப்படியாக அவரையே சார்ந்திருக்கும் போது, அவரையே பற்றி கொள்ளும் போது, அவருக்கு கீழ்ப்படிந்திருக்கும் போது, அவருக்கு பிரியமானது செய்யும்போது, நாம் அவரையே நோக்கி பார்த்து அவரை கூப்பிடும்போது நிச்சயமாக ஆண்டவர் என்ன பண்ணுவார்? நமக்கு உடைய வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் தேவ சித்தம் இல்லாமல் எந்த ஒரு சத்துரு நம்மை தொட தேவன் அனுமதிக்கவே மாட்டார். தேவன் நம்மோடு வந்து ஒவ்வொரு நாள் நம்மை சரியான பாதையில் நடத்தி கொண்டே இருப்பார். ஆனால் அந்த நாளில் கூட நம்மை முழுவதுமாக தாழ்த்தி அவர் கரத்தில் ஒப்பு கொடுப்போம். அவர் நமக்கு செவி கொடுக்கிறார், நம்முடைய ஜெபங்களை எல்லாம் கேட்கிறார், ஜெபங்களுக்கு பதில் தருகிறார் என்று விசுவாசத்தோடு நாம் அவரை துதிப்போம், சோதரிப்போம், மகிமைப்படுத்துவோம். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகமும் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் நீர் எங்களோடு பேசுகிற நல்ல வசனங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்கு செவி கொடுத்து ஆண்டவரே எங்களுக்கு ரட்சிப்பாக இருக்கிறபடியால் நாங்கள் உம்மை துதிக்கிறோம், சோதரிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். இந்த நாளை ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.